திருச்சிற்றம்பலம். Kadavul TV நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Muruga Nayanar. மண்ணாவதும் சோழ மண்டலமே என்ற வாக்கிற்கேற்ப மிகுந்த வளம் செறிந்த நாடாக இருப்பது சோழ நாடு. இந்த சோழ நாட்டில் மழை வளம் நிறைந்து காணப்படும். சீர்மல்கும் நாடு என்று இந்த நாட்டை அழைப்பர். இந்த நாட்டில் நிறைய மலர்களும் சோலைகளும் வனங்களும் நிறைந்து காணப்படும். வண்டுகள் எழுப்பக்கூடிய இசையில் மலராத மொட்டுக்கள் கூட மலரக்கூடிய அற்புதமான நிகழ்வை இந்த நாட்டிலே காண முடியும். தாமரை மலரிலிருந்து இந்த வண்டுகள் எழுப்பக்கூடிய ஓசையை கேட்டு தேன் வழியும். அந்த அளவிற்கு வண்டுகளினுடைய இசையானது மிகுந்த இனிமையாக இருக்கக்கூடிய அற்புதமான வளம் செழித்த நாடாக இந்த நாடானது இருக்கிறது. இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் வெண்மையான திருநீற்றினை எப்பொழுதும் அணிந்திருப்பர். இது எதை குறிக்கிறது என்றால் அவர்களின் உள்ளத்தை போலவே மிகுந்த வெண்மையான திருநீற்றை அணிவார்கள் என்று சொல்கிறார் சேக்கிழார் பெருமான். அப்படி இந்த திருநீற்றினுடைய வெண்மையானது இரவில் இருக்கக்கூடிய இருளை கூட அகற்றி ஒளியை வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்பேற்பட்ட அற்புதமான நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நகரம்தான் திருப்புகலூர். இறைவனே விரும்பி புகுந்த ஒரு நாடாக இந்த தலமானது இருக்கிறது. இந்த திருத்தலத்தில் Muruga Nayanar என்கின்ற அற்புதமான நாயனார் ஒருத்தர் இருந்தார். அவர் இறைவன் மீது எப்பொழுதும் மிகுந்த அன்பினை செலுத்தக்கூடியவர். ஒவ்வொரு நாளும் மலர்களை பறித்து இடைவிடாமல் திருத்தொண்டினை இறைவனுக்கு செய்து வருகிறார். அப்படி அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நந்தவனத்திற்கு சென்று அப்பொழுது மலரக்கூடிய வகையில் இருக்கின்ற மலர்களையெல்லாம் பறித்து தனித்தனியாக கூடையிலே வைப்பார். பொதுவாக மலர்களிலே 4 வகை உண்டு. கொடிப்பூ, கோட்டுப்பூ, நிலப்பூ, நீர்ப்பூ என்று 4 வகைகளாக இதனை பிரிக்கலாம். கோட்டுப்பூ என்பது மரக்கிளைகளில் மலரக்கூடிய மலர்கள். உதாரணமாக கொன்றை, மந்தாரம், வேங்கை, வில்வம், சண்பகம் இந்த மலர்களை எல்லாம் சொல்லலாம். கொடிப்பூ என்றால் மல்லி, முல்லை, ஜாதி இது போன்ற மலர்களை கொடிப்பூ என்று சொல்லலாம்.
நிலப்பூ அப்படின்னா வெள்ளெருக்கு, நந்தியாவட்டம், அலரி, கரந்தை, தும்பை இது போன்ற மலர்கள் நிலப்பூ. நீர்ப்பூ என்றால் தாமரை, அல்லி, செங்கழுநீர் இது போன்ற மலர்கள். இப்படி மலர்களை 4 வகைகளாக பிரிக்கலாம். இந்த 4 வகை மலர்களையும் பறித்து தனித்தனியாக கூடையிலே போட்டு அதனை இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே எடுத்து வருகிறார் முருகநாயனார். அப்படி எடுத்து வந்த மலர்களை எல்லாம் மலர்களை கட்டுவதற்கு என்றே அமைக்கப்பட்ட ஒரு மண்டபத்தில் வைத்து கட்டுகிறார். மலர்களை கட்டுவதற்காகவே அமைக்கப்பட்ட மண்டபத்தை பூ மண்டபம் என்று சொல்வார்கள். அத்தகைய அற்புதமான மண்டபத்தில் இந்த பூக்களையெல்லாம் கொண்டு வந்து வைத்து அதனை 7 வகை மாலைகளாக இறைவனுக்கு கட்டுகிறார். சேக்கிழார் பெருமான் அந்த 7 வகை மாலைகளையும் மிக அற்புதமாக விவரித்து கூறுகிறார். ஒன்றோடொன்று கோர்த்து கட்டப்படும் மாலை கோவை என்றும், மிகவும் நெருக்கமாக சுருக்கமாக கட்டக்கூடிய மாலையை இண்டை என்றும், மலர்களின் காம்புகளை ஒன்றோடொன்று இணைத்து கட்டக்கூடிய வாழை நார் மூலம் அல்லது நூல் மூலம் கட்டக்கூடிய மாலையை கன்னி என்றும், தொடுக்கப்படும் மாலையை தொடையல் என்றும் குறிப்பிடுவர். இது மட்டுமல்லாமல் கொண்டை மாலை, தலை மாலை, தொங்கல் மாலை என்று 7 வகையான மாலைகள் இந்த இடத்திலே மிக அற்புதமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாலைகளை எல்லாம் ஒன்றாக கட்டி சமைத்து என்கின்ற ஒரு வார்த்தையை இங்கு சேக்கிழார் பெருமான் பயன்படுத்தியிருப்பார். சமைத்து அப்படின்னா நன்றாக ஆக்கி, கட்டப்பட்டு, செய்து என்று பொருள் கொள்ளலாம். இப்படி இந்த மாலைகளை எல்லாம் மிக நேர்த்தியாக கட்டி அதனை கூடையிலே வைத்து அதை திருக்கோவிலுக்கு கொண்டு செல்கின்ற பொழுதும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டே முருகநாயனார் எடுத்துச் செல்வார். எடுத்துச் சென்று அந்த நாமத்தை ஓதிக்கொண்டே இறைவனுக்கு அணிவிப்பார். இப்படி அற்புதமான திருத்தொண்டினை முருகநாயனார் ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறார். சரி, பூக்களை ஏதோ பறித்தோம், கட்டினோம், இறைவனுக்கு சூட்டினோம், அதோடு நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்பதல்ல இந்த திருத்தொண்டு. பூக்களை பறிக்கின்ற பொழுதும் தொடுக்கின்ற பொழுதும் அதனை இறைவனுக்கு அணிவிக்கின்ற பொழுதும் இறைவனினுடைய திருநாமத்தை முப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். சில பூக்கள் எல்லாம் இறைவனுக்கு சூடுவதற்கு தகாத பூக்களாக இருக்கிறது. அது என்ன இறைவனுக்கு சூட முடியாத பூ? பறித்த பிறகு மலர்ந்த பூ இறைவனுக்கு அணிவிக்க கூடாது. காற்றின் மூலம் வாடி வதங்கிய பூவை அணிவிக்க கூடாது.
கீழே உதிர்ந்த பூவை எடுத்து அணிவிக்க கூடாது. கைகளாலும் உடையினாலும் பட்ட பூ, அது மட்டுமல்லாமல் எருக்க இலைகளிலும் ஆமணக்கு இலைகளிலும் வைத்த பூவை இறைவனுக்கு சூடக்கூடாது. எச்சில் பட்ட பூ, சிலந்தி வலை சூழப்பட்ட பூ, தலைமயிர் இருக்கக்கூடிய பூ, தகாத நிலமாக கருதக்கூடிய கொடுமையான நிலமாக கருதக்கூடிய மயானத்தில் பூத்த பூ, இது போன்ற மலர்கள் எல்லாம் இறைவனுக்கு சூடுவதற்கு தகாத மலர்களாக பார்க்கப்படுகிறது. மலர்களை தொடுத்து அதனை மாலையாக ஆக்கிய பிறகு அதனை கீழே தொங்கவிட்டு எடுத்து செல்லக்கூடாது. நம்முடைய உடைகளிலும் மற்ற உறுப்புகளிலும் படும்படியாக எடுத்து செல்லக்கூடாது. இப்படி மலர்களை பறிப்பதற்கும் தொடுப்பதற்கும் சூடுவதற்கும் எப்பேற்பட்ட மலர்களை இறைவனுக்கு அணிவிக்க நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கும் பல விதிமுறைகள் உண்டு. இவை அனைத்தையும் மிக சிறப்பாக கடைபிடித்து தினந்தோறும் திருத்தொண்டினை செய்து வருபவர் முருகநாயனார். ஒருமுறை திருப்புகழூருக்கு திருஞான சம்பந்தர் எழுந்தருளுகிறார். திருஞான சம்பந்தரை எதிர்கொண்டு வரவேற்று, நான் செய்த தவத்தினால் உங்களை கண்டு மகிழ்ந்தேன் என்று அவரை வணங்கி வரவேற்கிறார் முருகநாயனார். திருஞான சம்பந்தர் இவரை தன்னுடைய இனிய நண்பராக ஏற்றுக்கொள்கிறார். அதனுடைய பலனாக திருஞான சம்பந்தரினுடைய திருமண நிகழ்வில் முருகநாயனார் கலந்து கொண்டு ஜோதியில் இறைவனை அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பினை பெறுகிறார். திருப்புகழூரில் வடகீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அற்புதமான தனி கோயில் வர்த்தமானீச்சரம். இன்றும் அந்த திருத்தலத்தில் முருகநாயனார் பூக்கூடையை சுமந்து கொண்டு காட்சி அளிக்கின்ற ஒரு அற்புதமான சிற்பத்தை பார்க்க முடியும். அப்படி முப்பொழுதும் இறைவனினுடைய நாமத்தை ஓதிக்கொண்டு வண்ண வண்ண மலர்களால் இறைவனுக்கு மாலைகளை அணிவித்து எளிமையான தொண்டாக இருந்தாலும் அதனை உறுதியாக மேற்கொண்ட முருகநாயனார் நிறைவிலே இறைவனினுடைய திருவடியை அடைகிறார். மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.